Welcome to Halaa YouTube channel. அடிக்கடி இந்த சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு அலுத்து போயிட்டீங்களா? உங்களுக்காக கொஞ்சம் வித்தியாசமாக ப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறத காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு 1/2 கிலோ ப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாய் தூளோட லைமும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேக்னேட் பண்ணி வச்சிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுட்டு அதோட நம்ம இப்போ பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு இஞ்சி ஒரு துண்டும், ஒரு 12 பல் பூண்டும், அடுத்தது ஒரு சின்ன வெங்காயம் 10, ஒரு 4 கொச்சிக்காயும் எடுத்து நம்ம அதையும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சிடணும். அதுக்கு பிறகு ரைஸ் வந்துட்டு ஒரு 3 கப் ரைஸ், 1/2 கிலோ ஒரு ஆளுக்கு 1/2 கிலோ ரைஸ் எடுத்துக்கணும். அந்த 1/2 கிலோ ரைஸையுமே வந்து நம்ம ஊற வச்சிடணும். இப்போ நம்ம ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய், 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வளமையான நம்மளோட பிரியாணி இலை, வெம்ப, கருவேப்பிலை, பட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுத்தது 4 பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதுக்கு கூட சேர்த்து நல்லாவே வதக்கிடணும். ஒரு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்குறதுக்கு ஏற்ற மாதிரி வதக்கிட்டு உப்பும் சேர்த்துக்கணும். அதுக்கு கூட உப்பும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கிடணும். வதக்கிட்டு அதோட 3 தக்காளியும் நறுக்கி வச்சிருக்கிறேன். அதுக்கு கூட நச்சீரகமும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரும் வரைக்கும் நல்லாவே கொஞ்சம் கிளறி வதக்கிட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கு கூட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு திரும்பியும் மிக்ஸ் பண்ணி எல்லாமே கொஞ்சம் ஈவனாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அது கூட மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகும் வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இறாலை வந்துட்டு நம்ம அதுக்கு கூட சேர்க்க போகிறோம். இறால் வந்துட்டு கொஞ்சம் வேகும் வரைக்கும் நம்ம அதை மூடி கொஞ்ச நேரம் இறாலை வேக விடணும். வேக விட்டுட்டு ஒரு 10 or 5 மினிட்ஸால் அதை எடுத்துட்டு இப்போ நம்ம பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து 3 கப் அரிசிக்கு 4.5 கப் தேங்காய் பால் எடுக்கணும். அதையும் நம்மளோட அந்த மிக்சிங்குக்கு கூட சேர்த்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்குமே நல்லா வந்து வதக்கி கொஞ்ச நேரம் வேக விட்டுறணும். நல்லா ஒரு வெந்து நல்ல ஒரு வாசனையோடு நம்மளுக்கு அது ஒரு கிடைக்கும். அந்த டைமில் தான் நம்ம ரைஸை சேர்க்க போகிறோம். நம்ம ஊற வச்சுருந்த அரிசி அதுக்கு கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். நமக்கு ஈஸியாக ஒரு சிம்பிளான ஒரு பிரியாணி, ப்ரான் பிரியாணி கிடைச்சிரும். உண்மையிலே ரொம்ப டேஸ்டான யம்மியான ஒரு ப்ரான் பிரியாணி ரெடி ஆகிரும். நம்ம அதை பிளேட் பண்ணி சாப்பிடலாம். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். பாய்.